குளிருக்கா இப்படி இறுக்கி குத்து தொப்பியை போட்டு இப்படி இழு, ரெண்டு தொப்பியை போட்டு இழு, ரெண்டு தொப்பியை போட்டு இழு.
பிரச்சனைண்டா குளிருக்கு அதுக்கேற்ற மாதிரி உடுப்பு போட்டால் குளிராது.
ஓகே, காய்ச்சாச்சு. நல்ல பேச்சு பேசி பண்ணோம். இன்ஜின் பழுதா இல்லை என்னமென்று கேட்டுச்சுனா இல்லை பழுதா இல்லை. ஆனால் பேருந்து அந்த கதையை சொல்லுங்க.
ரெஜிபோ மாதிரி வருது.
ரஜிவா மாதிரி இருக்கு. ஆ? வணக்கம் மக்களே, நான் தான் கூட கலிஸ்டன். நான் நல்லா இருக்கிறேன், நீங்களும் நல்லா இருக்குன்னு நம்புறேன். இன்றைக்கு நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, இன்றைக்கு ஒரு ரெகுலராக ஒரு பிளாக் கொண்டு பார்க்க போறீங்க. என்ன பிளாக்குண்டா, ஸோ இன்றைக்கு நான் என்ன செய்கிறேன்னு வின்டருக்காக வேண்டி ஒரு ப்ரிப்பேர் பண்ண வேணும் சில விஷயங்கள். ஸோ அந்த விஷயங்கள் செய்ய போகிறேன். இன்றைக்கு காருக்கு ஆயில் சேஞ்ச் பண்ண வேணும், டயர் மாற்ற வேணும். அதை விட வின்டருக்கு நான் ப்ரிப்பேர் ஆகணும், என் உடம்பு குறைக்க வேணும் முதலாவது. ஸோ அந்த உடம்பு தான் குறைக்கிறதுக்காக வேண்டி என்ன செய்ய போகிறேன்டா, இங்கே ஒரு கடை ஒன்று இருக்குது, பேக்கரி. அந்த பேக்கரியில் போய் ஒரு ரோல்ஸும் ஒரு டீயும் பண்ணி குடிக்க போகிறேன். நீங்கள் யோசிப்பீங்க, நிறைய பேர் சொல்கிறீங்க உடம்பை குறையடா உடம்பை குறையடான்ட்டு. உடம்பு நானும் குறைக்க ட்ரை பண்ணுறேனுங்க. ஆனால் அந்த சாப்பாடுன்ற ஒரு விஷயத்தால் என்னால் குறைக்க இல்லாமல் இருக்குது. குறைப்போம் குறைப்போம், அதுக்கான வேலைகள் நடக்குது. இப்போ நான் செய்ய போகிறேன், நீங்கள் பார்த்துட்டு எங்கே போகிறீங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கு நான் என்ன செய்கிறேன்றதை அப்படியே இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு காருக்கு ஓயில் மாற்ற வேணும். ஓயில் மாற்றி கார் எனக்கு தெரிஞ்சு எவ்வளவோ நாள் ஆயிடுச்சு. அது எப்படியும் ஒரு இந்த கார் 20,000 கிலோமீட்டர் கிட்ட ஓடி இருக்குமென்னு நினைக்கிறேனுங்க. நீங்கள் யோசிப்பீங்கன்னா, நான் கார் ஓயில் சேஞ்ச் பண்ணால் 20,000 கிலோமீட்டர் ஓடும் உண்டு. நான் டொயோட்டா ஹைப்ரிட்கள் நார்மலாக 16,000 கிலோமீட்டர் இல்லாட்டி ஒரு வரியத்துக்கு நீங்கள் ஆயில் சேஞ்ச் பண்ணாமல் கார் ஓடலாம். மிச்ச ஒரு கடை கொண்டு வந்திருக்கிறேன். இந்த கடையெல்லாம் நல்லா இருக்குன்னு ரோல்ஸும் டீயும் பண்ணி குடிக்க போகிறேன். டீ தர மாட்டாங்க, ஏனண்டா இந்த லைனில் போய் வேண்டியில ரோல்ஸை பண்ணி கொண்டு வாரணுங்க. அச்சோ கடவுள், எனக்கு ரோல்ஸே வேண்டாங்க. ரோல்ஸ்ன்ற ஒரு விஷயமே மறந்துட்டேன். ரோல்ஸே வேண்டாம், செம க்ரௌடாக இருக்குது. நாங்கள் கோயில் மாற்றுறதுக்கு போவோம். இதில் ஒரு கோயில் இருக்குது. இந்த கோயில் இருக்கிறதே எனக்கு இன்றைய தான் தெரியும். கனதரம் இந்த இடத்துக்கு வந்திருப்பேன், ஆனால் அதில் ஒரு கோயில் இருக்குன்றது தெரியாது. ஸ்ரீ சண்முக சுவாமி கோவிலா டெம்பிள். இதில் அங்கே போனான் மார்ட்டின் பேக்கரில். மார்ட்டின் பேக்கரில் ஃபெயிலியர், ரோல்ஸ் வாங்க இல்லாமல் போச்சு. இப்போ திருப்பி ஜாலுக்கு வந்திருக்கிறேன். இப்போ ரோல்ஸும் ஒரு டீ குடிக்கணுமே. 1 மணி 1:30 ஆகிட்டுது. ஆனாலும் ஒரு டீ குடித்தா தான் அந்த ஒரு உஷார் ஒன்று வேறு. டீ லவ்வர் தானே, அதனால் உடம்பு குறைக்கிறதுக்கு இதெல்லாம் செய்கிறேன்னு பேசிப்படாதேங்க. அதுவும் செய்யத்தான் போகிறேன். ஆனாலும் இது ஒரு நல்ல ஒரு கடை உண்டு, கொத்து நல்லா இருக்குது இந்த கடையில். ஸோ ஒரு மாதிரி சக்ஸஸ். ஸோ இந்த கடையில் கொத்து வண்டி டிரைவ் பண்ணி பாருங்கள், ஜாலில் செம்மையாக இருக்குது. மார்க்கான் மெக்கானிக்கல் இருக்குது. இந்த குளிருக்கு ஒரு டீ குடிச்சா இப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. குளிர் எப்படி குளிர் டக் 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 டக்னு அடிக்குதுங்க. அடியண்ட அடி மட்டன் அடி அடிக்குது, தாங்க இல்லாத குளிர் மைனஸுக்கு மேலே போயிட்டு -0க்கு மேலே. இந்த மிஷின் டீ இருக்குல்ல, வேற லெவல். அப்படி ஒரு டீ ஓயில் மாற்ற வலிக்கிட்டு இன்றைக்கு என்ன நடக்க பண்ணுறான் பார்க்க போறீங்க. ஓயில் கடைசி வரை மாத்தாதான் பண்ணுற தெரியல. இப்படி குளிர்க்க என்னண்டு செஞ்சுட்டாங்க, மசாலா ஜாயை தந்துட்டாங்க.
ரெகுலர் டீ வந்தா மசாலா சாய் வந்துச்சு. ஓகே, பிரச்சனை இல்லை. ரோல் பஸ்ட்டு வாங்குறேன். இங்கே இதில் ஒரு ட்ரெயின் போகுதுன்னு வெயிட் பண்ணி கொண்டுண்டா இன்னொரு ட்ரெயின் போகுதுங்க. இன்றைக்கு இந்த ட்ரெயின் எவ்வளோ நேரமாகுது ஐயா? இப்படி யார் யார் மார்க்கத்தில் இருக்கிறார்கள் அனுபவப்பட்டு சொல்லுங்க. இது எங்கே இருக்குண்டா டப்சக்கோட் ரோட்டில் வந்து மாட்டிட்டோம். எப்படியும் என்ன தெரிஞ்சு அரை மணித்தியாலத்துக்கு மேலே ஆக பண்ணிக்கிறேன். முன்னுக்கு காரில் கணவர் வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறேன், போகும் போகுமெண்டு போகுது. இவர் கனகாலமாக பாவம் அழுது கொண்டிருக்கார், ஓயில் இல்லாமல் ஒருக்கா கொடுத்து விடுவோம். எவ்வளவு நாள் ஆயிட்டுது எனக்கு தெரிஞ்சு. நான் ஸ்ரீலங்காலேருந்து வரைக்க மாற்றின பிறகு என்ன மாற்றலை. ஃபஸ்ட் டைம் ஸ்ரீலங்காலேருந்து முதலாம் வந்தேன், அப்போ தான் முதல் மாற்றினது. அதுக்கு பிறகு இப்போ அவங்க மாற்றுறேன். போய் பிஸி இல்லையோன்னு கேட்போம் ஆளை. ஓகே, காய்ச்சாச்சு. நல்ல பேச்சு பேசி பண்ணோம். இன்ஜின் பழுதா இல்லை என்னமென்று கேட்டுச்சுனா இல்லை பழுதா இல்லை, ஆனால் பேருந்து பிரச்சனை வரும். ஏன்னா இந்த கார் நான் தான் வச்சுக்க போகிறேன், கொடுக்க மாட்டேன். கடைசி வரையும் என்னட்டான் இருக்கும். ஆனாலும் என்ன செய்கிறாங்க கொண்டே டைம் கிடைக்கால ஒன்றும் செய்யலாம். போச்சு போய் நான் இப்போ அடுத்தது நான் தான் கோயிலை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. கலர் என்ன கலர் கருத்து போச்சு போல. ஆ சரி, ஓகே ஓயில் ஓகேண்ணா. என்ஜின் பழுதா இல்லை இல்லையா? ஓகே. எவ்வளோ க்ளீனாக இருக்குன்ற இப்படியெல்லாம் க்ளீனாக நீங்கள் வச்சிருக்கோம். இது என்ன காலை போகிறது? புறம்ப தண்ணியான கழுவலாமே, தண்ணியான கழுவு கழுவியா தான் போகணும். கழுவாட்டி பழுதா நல்லா கிடையாது. வேற லெவலடா. நானே நல்லா இல்லையே சொல்றதுக்காண்டி தான் அப்படி சொல்லிட்டேன்.
நான் தான் சமைச்சேன். யார் சமைச்சேன்?
நீங்க சமைச்சீங்க.
நல்லா
எனக்கண்டா சரியில்லாத மாதிரி தான் கிடக்கு.
இது நீங்கள் எந்த கறி காய்ச்சுன்னா கணக்க விதமான விஷயங்கள் செய்து தான் காய்ச்சணும். இப்போ என் வீடியோவில் பார்ப்போம் தான் என்னென்ன சமைச்சு வச்சுக்கணும் வந்து. ஒரு ஃபோன் எடுக்கிறவங்க இப்போ 2 மணி நேரமாக எடுக்கிறாங்களே இல்லை.
இஞ்சால அம்மம்மா குளிருதான் மங்கால கோட் அடிக்கிறான்.
குடல் ஏதோ நல்ல மாம்னு சொல்லி நான் சாப்பிட சொன்னாங்க பேர்.
ஆனா சேர்றதுக்கு வேற ஏதோ ஒன்று போடுறது போல.
கிளீன் பண்ற கஷ்டம்.
இன்னும் மெருகூட்டு வரலாம்.
நான் நினைக்கிறேன் கொஞ்சம் இறைச்சி அல்லது உருளைக்கிழங்கு ஒரு சின்ன அப்படி போடுறது.
இறைச்சி போடணும், மஞ்சள் போட்டு கழுவோம்.
ஆனா ஈரலும் சில பேர் போட்டு சமைக்கிறாங்க ஈரல்.
வேற சமையல் ஃபன் நல்லா தான் செய்யணும்.
இன்றைய கொஞ்சம் தூளும் மாறினது தானே.
இதுக்கப்புறம் என்ன நடக்குன்ற உங்களை காட்டுறோம்.
நான் தான் சமைச்சேன்.
இல்ல இல்ல, அதுல பெரும் பகடியும் நடந்தது.
ஆ
அம்மம்மா கரண்டி எடுத்தா, இல்ல கறி கிடந்தா. அப்ப அம்மம்மா வந்து கரண்டி எடுத்தா.
ஆ
அப்ப அவ நினைச்சா கறி பிடிச்சிட்டு போல பிள்ளை வாரான்னு.
ஆ
கரண்டி எடுத்தா அவ பிள்ளிட்ட கறி என்னட்ட தள்ளி விட்டுட்டு போறான்.
சரி, அவன் வெச குடல் சில சாப்பிட்றேன்.
அவ சாப்பிட மாட்டான் அம்மம்மா.
குடல் சாப்பிடும்.
ஆனா வாய் ஊரு ஊரண்டு ஊறி கொண்டுண்டா.
வாய் ஊறி கொண்டு போய் வந்து நல்லதண்டு தான் சொல்லி கொண்டுண்டவா கேள். நல்லதண்டு தான் சொல்லி கொண்டுண்டவா.
ஆனால் சமைக்க பழகி விட்டு கொஞ்சம்.
ஓ.
எனக்கண்டா இது கொஞ்சம் முறைப்பு கூடின மய கிடந்துச்சு இன்றைக்கு.
இது புதுத்தூள் போட்டது.
இல்லை, அது இதை நீங்கள் நல்ல டேஸ்ட்டாக எடுக்கணும் கஷ்டம். ஆனாலும்
இது நான் நினைக்கிறேன் நவி, இதுக்கு சேர்றதுக்கு ஏதோ ஒன்று போடுறது.
அப்போ எப்படி ஹவுஸ் வின்டர்?
வின்டர் இன்றைக்கு டிகிரி சைவரை தாண்டதும் இல்ல.
நான் நடந்து நேற்று வந்தேன்.
வெளியில போட்டு.
அது என்னென்றால் என்ன பிரச்சனை என்றால் குளிருக்கு அதுக்கேற்ற மாதிரி உடுப்பு போட்டால் குளிராது. நான் நேற்று வழியில் போட்டு வந்தேன். நான் ஒரு 2-3 மணித்தியாலம் இருக்கும் போய் 1:30 போய் 3:30க்கு வந்தேன். அப்போ எத்தனை மணித்தியாலம்? 2 மணித்தியாலம். ஆனால் குளிர் எனக்கு தெரியல. அந்த மேலே தொப்பி காதுகள் முகம்தான் கொஞ்சம் குளிர்ந்தது. முகமும் கையும் கையுக்கு கீழே மற்றும்படி தெரியல.
இப்படி விண்டர் ஓடணும்.
இப்படி கொட்டே இல்ல, இஞ்சால கொட்டவே இல்லை.
இஞ்சால இல்லை.
இப்படி கொட்டினது.
இதெங்க அது இப்படி பெஞ்சது?
நேற்று இப்படி தான் வேலைக்கு போயிட்டு வந்தேன் நான்.
உதப்ப நடந்த
நேற்று வேலையால் இப்படி தான் போய் வந்தேன் நான்.
நேற்று பள்ளிக்கூடத்துல சும்மா அலர்ட் வேற திடீரெண்டு போன்ல ஸ்னோ ஸ்டோம் வழியிலேண்டு நான் நெட்டி பார்த்தா கேள உண்டே கால எப்படி பங்குனி வெயில் பல்லு லிக்குதுன்னு பார்த்தேன்.
நோத்தில் அடைஞ்ச களை பாருங்க எப்படி களை கொடுக்குறாங்க.
நான்
இப்படி வந்து இந்த இப்போ காட்டு, இப்போ இந்த கதவை திறந்து விட்டு அப்படி உள்ள போடுறாங்க.
எந்த கடவு?
வேற ஒரு இடம், இந்த இடம் முடியல. ஜீன்ஸு மாலு ஸ்டைலு பாருங்க எப்படி யார் மாறி விட்டேன்னா. எத்தனை வயசு? ஆ?
ஸ்னோ கொட்ட போதா என்ன?
எத்தனை வயசு? 10 சென்டிமீட்டர் சினோ கொட்ட போதும் முழங்கால் அளவுக்கு.
10 சென்டிமீட்டர் கொட்டா அது.
இங்கே சாமான பார்த்தீங்களா? இப்போ உங்களை ஷாப்பிங் காய்வா தான். அப்போ எங்கே போய் தெரிஞ்சு விட்டு வாரீங்க? ஆடாபி எங்களுக்கு ஓகே இல்லை ஷாப்பிங் போய் வர்றது.
இது எல்லாம் குளிருது இருக்கா?
என்ன உடுப்பு இல்லை, ஆள் மாறி விட்டு நான் விளங்கு.
ஜீன்ஸை காட்டணும்.
இந்த ஜீன்ஸு ஆ ஆ மெலிஞ்சு போனாங்க என்ன அந்த உடுப்புக்கு?
இதுக்கால குளிர் வேற.
எதுக்கும் மெலிஞ்ச மாட்டாங்க.
இதுக்கால குளிர்.
வருமில்ல இதுக்குள்ளால உள்ளது. இதுக்கு மேலே இன்னொரு ஜீன்ஸ் போட இல்லை வேணும்.
மற்ற ஜீன்ஸ் போட்டா குளிர.
போட்டுருக்கு இங்க உள்ள
ரெண்டுல என்ன மட்டும் போட வேணும்.
மூண்டோ போட வேணும்.
குளிர்கா இப்படி இறுக்கி குத்து தொப்பியா போட்டு இப்படி இழு, ரெண்டு தொப்பியா போட்டு இழு, ரெண்டு தொப்பியா போட்டு இழு.
ஆ
பெரிய
அவன் என்ன? அப்பவே அடி பட்டுச்சு, அடி வர்றது.
ஊற இல்லை, கண் ஊற இல்லை.
இப்படி.
புறா. கண் ஊற இல்லை. களி போட்டுட்டுமா போல ஏக்கத்துக்கு ரெண்டு நோமல் போட்டுவிட்டு களி போட்டுட்டுமா போல ரெண்டு போடு சிப்பை பிடிச்சி இழுத்து விடு. என்ன நீங்கள் சின்ன கொஞ்சம் மழை சின்ன குட்டி சின்ன குட்டி சின்ன குட்டி நாங்கள் வாட்டா சும்மா அள்ளி கொட்டுமா போல போடும்.
ஆ?
அள்ளி போடுமா போல போடும். ஒரு மணித்தியாவது தை பழம் சினோ தத்துத்து கொண்டு எல்லாரும் விளையாடு. இது என்ன சினோ கொண்டு இல்லை, சினோ கொண்டு சின்ன குட்டி சின்ன குட்டி.
இதெல்லாம் ஒரு சினோ ஒன்று சொல்றாவா பாத்தியா?
ஓ, இது ஒரு சினோமி. சே,
ஒருக்கா கொண்டு வெளியில விட வேணும் தொப்பி.
நான் போவேன் நான்.
அவங்களை சுத்தி காட்டுறேன். அதாவது தான் பெட்டியா நான் சினோ கேருந்தா நீங்க சினோ என்ன காட்டுறீங்கன்னு சொல்றாங்க.
உபாடா கட்டு சினோ எல்லாம் வெளியில நடந்து தெரியலவாடா, வெளியில திட்டிவா வேக்கலோட வழி கொண்டு.
சினோலாம் முடிச்சுட்டு
அது அதான் அன்னைக்கு வெளியில
போக பாதைக்கு பாதை அடைச்சு கிடந்தா களி.
ஆ.
போக இப்ப சினோவால பாதை சொன்ன இடத்த விட காட்டா இடிச்சு இடிச்சு தள்ளி போட்டு போறது காலம்.
என்ன கிரைன் எல்லாம் வச்சுக்கிறீங்களா அடிச்சு போட்டு போவ?
சீ சும்மா சாதுவா தள்ளி போட்டு போ உருகினா போவா.
அப்ப என்ன இது கிரைன் முன்னுக்கு கொழி கொண்டு போறீங்க அந்த வலிக்கிறது?
படிக்கிற அளவில் காலால காலால கட்டுறதுக்கும் உடனே சினோ தான்.
ஆ.
மற்ற நாள் மற்ற நாள் தள்ளா இருக்கும்.
சினோ உண்மையா நீங்க என்ன பார்க்கல தாடா, சினோவுக்கு டைம் இருக்கு.
இந்த சினோ கொட்டு இல்லை, சினோ கொட்டு சினோ கொட்டு இவ்வளோ சினோ வேண்டா தான் சொல்லுவேன். யாரும் சினோக்கு என்ன நடக்கல.
12ஆம் மாதம் ஒன்றைக்கு.
நாள் இவளுக்கு சினோ பஸ் டே சினோ பார்க்க போயிடும்.
இன்றைக்கு மூன்றோ நாள். முதல் பார்த்திருப்பீங்க இந்த வருஷத்துல ரெண்டாவது மூன்றாவது மூணாவது.
எனக்கு நான் இப்ப ரக்கோடை கன்னடத்துல கண்டுட்டேன். இங்க இந்தியாவில் வேற அப்புறம் அவருக்கும் முதல் சினோ எப்படி அனுபவம்? முதலாவது சினோ அந்த கதையை சொல்லுங்க.
ரெசிபோ மாதிரி வருது.
ரஜுவ மாதிரி இருக்கு. ஆ?
இந்த படங்கள்
வலிக்கு விழுந்தா போதும் போதும் ஜனன்ற கட்டி.
கால் குளிருது சரியா?